என்னுடைய உரையை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை அதற்கு பதிலை எதிர்பார்த்தவராக தங்களுக்கு முன்னால் சமர்ப்பணம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் எந்த மதத்திற்கும் எதிரானது அல்ல. இஸ்லாம் எந்த மதத்தினுடைய வழிபாட்டத்திற்கும் எதிரானது அல்ல. அது அவரவர்களை சார்ந்ததுதான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நாம் வழிபாட்டையும் நாம் பின்பற்றுவதற்கு அனுமதி கிடையாது. பிறர் நம்முடைய இதை பின்பற்றி ஆக வேண்டும் என்று சொல்வதற்கும் நமக்கு அனுமதி கிடையாது. இன்னொருவருடைய மதத்தினுடைய வழிபாட்டை நாம் செய்வதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. அதனால் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னால் தயை கூர்ந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உங்களுடைய உள்ளத்திற்குள் கொண்டு வந்து விடுங்கள். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான அரசியலை சார்ந்தவர்கள், பொதுவாகவே நம்முடைய இனத்தவர்கள், அதாவது இஸ்லாமியர்கள் அரசியலுக்குள் இருப்பதால் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறை நாம் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏன்னா அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில ஒரு அழகான விஷயத்தை நமக்கு சொல்லி தருவான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரிக பிஹி, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரிக பிஹி. அல்லாஹு தாலா தனக்கு இணை வைப்பதை மட்டும் எக்காலமும் மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹு தாலா தனக்கு இணை வைப்பதை மட்டும் எக்காலம் மன்னிக்க மாட்டான். வயக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. மித்த பாவங்களை அவன் நாடினால் மன்னிப்பான். பிற பாவங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவான். ஆனால் அவனுக்கு இணை வைப்பதை மட்டும் ஒருபோதும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். வமை யுஷ்ரிக் பில்லாஹி, அல்லாஹ்வுக்கு யாராவது இணை வைத்தீர்கள் என்று சொன்னா, அல்லாஹ்வுக்கு யாராவது இணை வைத்தீர்கள் என்று சொன்னா, ஃபக்கத் இஃப்தரா இஸ்மன் அலீமா, அவர்கள் பெரும் பாவத்தை இட்டுக்கட்டி விட்டீர்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அப்போ அல்லாஹு தஆலா எல்லா பாவங்களையும் அவன் நாடினால் மன்னிச்சிருவான். ஆனால் அவனுக்கு இணை வைப்பதை மட்டும் ஒருபோதும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கவே மாட்டான். அது என்ன நீங்கள் செய்தாலும் சரி ரப்புல் ஆலமீன் மன்னிக்க மாட்டான். அதனால் தயை கூர்ந்து நீங்கள் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்கள் உங்கள் காதுகளை கூர்மையாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருபோதும் இறைவனுக்கு இணை வைக்கும் செயல்களை செய்யாதீர்கள். ஏன் இது இந்த சப்ஜெக்டை இப்ப கொண்டு வந்திருக்கேன்னா, திருப்பூர்ல ஒரு பகுதியில சமத்துவ pongal செய்திருக்கிறாங்க.
சரிங்களா? சரி, இதை ஏன் நான் பேசணும் அப்படின்னா, அது அவரவருடைய மத வழிபாட்டு தளம், மத வழிபாட்டு உரிமை, அது அவர்கள் செய்து கொள்ளட்டும், அதுல நமக்கு எந்த பாகுபாடும் கிடையாது. ஆனா எது சமத்துவம் என்பதில் தான் இங்கு பிரச்சனை நிற்கிறது. எது சமத்துவம்? சமத்துவம் என்றால் என்ன? யாருடைய வழிபாட்டு உரிமையிலையும் இன்னொருவர் கை வைக்காமல் இருப்பதுதான் சமத்துவம். யாரும் யாருடைய மத வழிபாட்டையும் இழிவுபடுத்தாமல் அசிங்கப்படுத்தாமல் அவரவர்கள் அவர்களுடைய மத வழிபாடுகளை சரியாக செய்வதுதான் சமத்துவம். அதுதான் சமத்துவம். ஆனா இன்னைக்கு சமத்துவம் சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க தெரியுங்களா? மும்மதத்தினுடைய கடவுளுடைய புகைப்படங்களை வைத்து, அதுல நமக்கு இஸ்லாமியர்களுக்கு என்று காபத்துல்லாவை வைத்து, காபத்துல்லாவுக்கு ஆரத்தி எடுத்து அதற்கு பொட்டு வச்சுட்டாங்க. எதுக்கு பொட்டு? எதுக்கு ஆராதனை? காபத்துல்லாவுக்கு, இறை இல்லம் என்று சொல்லக்கூடிய காபத்துல்லாவுக்கு நாங்கள் எம்மதமும் சம்மதம் அல்லது சமத்துவம் என்ற பெயரில் இணை வைப்பை வெகு வெளிப்படையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்கு ஆராதனை செய்யணும்? எதற்கு செய்யணும்? அரசியல் இருக்கின்ற பொழுது அரசியல் புரிதல் இருந்தால் நீங்கள் இஸ்லாமியர்களாக வருவீர்கள், இல்லை என்றால் இஸ்லாமுக்கும் உங்களுக்கு சம்மதம் இல்லை என்று சொல்லி வெளியேறிட்டு நீங்க பொது அரசியலுக்குள்ள போகணும். பெயரளவில் இஸ்லாமியர்கள் என்ற பெயரோடு வைத்துக் கொண்டு சமத்துவ pongal என்று சொல்லி காபத்துல்லாவுக்கு பொட்டு வைப்பது, pongal வைப்பது எது சமத்துவம்? pongal என்கின்ற பண்டிகை எதற்கு வந்தது என்ற வரலாறை இன்னும் இந்த சமூகம் பார்க்கல. அது எதுக்கு மதம் வருது? மதத்திற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? அது விவசாயிகளை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று தெளிவாக இங்கு தெரிந்து கொள்ள வேண்டும், pongal என்பது விவசாயிகளுக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. அது அதற்கு பின்னாடி விவசாயிகள் அவர்கள் சூரியனுக்கு மரியாதை செலுத்துவார்கள். ஆனால் இஸ்லாத்தில் ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாருக்கும் இங்கு என்ன செய்யப்படாது, வணங்கப்படாது. சூரியன் ரப்பினுடைய படைப்பு, சந்திரன் ரப்புனுடைய படைப்பு, எல்லாமே ரப்புனுடைய படைப்பு. படைத்தவனை வணங்குவோமே தவிர ஒருபோதும் படைப்பினங்களை இந்த சமூகம் வணங்காது. ஆனால் சமத்துவம் என்ற பெயரில் பொங்கலை வைக்கிறோம் என்கின்ற பெயரில் அங்கு பொங்கலை வைத்துவிட்டு அங்கு என்னதுங்க சூரியனுக்கு இது செய்வது, ஆரத்தி எடுப்பது, காபத்துல்லாவுக்கு பொட்டு வைப்பது. அரசியல் இருப்பவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், சமத்துவம் என்கின்ற பெயரில் இணை வைப்பை செய்யாதீர்கள். சமத்துவம் என்கின்ற பெயரில் இணை வைப்பை செய்யாதீர்கள். சமத்துவத்தை இஸ்லாம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது.
முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு கிறிஸ்துவ பாதிரிமார்கள் எல்லாம் வருகின்ற பொழுது ரசூலுல்லாஹ்விடம் பேசிவிட்டு அவர்கள் செல்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பிரார்த்தனைக்கான அந்த இது செய்வதற்கான ஜெபம் செய்வதற்கான நேரம் வந்துவிடும். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, நேரம் வந்து விட்டது என்று கேட்கின்ற பொழுது ஒரு ஓரமாக ஒரு இடத்தை ஒதுக்கி ரசூலுல்லாஹ் கொடுப்பாங்க, இங்க செஞ்சுக்கோங்க அப்படின்ட்டு. அது எதுக்குனாக்கா உங்களுடைய மத வழிபாட்டு தலத்துக்கு நாங்க உங்களுடைய மத வழிபாடுடைய நிலையில நாங்க தலையிட மாட்டோம். ஹஸரத்னா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா பாலஸ்தீனத்தை வென்ற பொழுது பாலஸ்தீனத்துக்குள்ளே சென்று அங்கு கிறிஸ்துவர்களுக்கும் யூதர்களுக்கும் இருந்த அந்த சண்டையை முடித்து வைத்து, கிறிஸ்துவர்களுக்குள்ள பிரச்சனைக்குள் நீங்கள் தலையிடக்கூடாது, யூதர்களுடைய பிரச்சனைக்குள் நீங்கள் தலையிடக்கூடாது என்கின்ற நிலையெல்லாம் ஏற்படுத்தி, தொழுகைக்கான நேரம் வருகின்ற பொழுது கிறிஸ்துவர்கள் சொல்வார்கள், எங்கள் சர்ச்சுக்குள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்கின்ற பொழுது நான் தொழுக மாட்டேன், ஒருபோதும் தொழுக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வெளியே வருவாங்க. அது உங்க மத வழிபாட்டு தலம், அதற்குள் நான் தொழுக மாட்டேன். அப்போ இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, ஈமான் என்றால் என்ன, சமத்துவம் என்றால் என்ன அப்படின்ற சமூகம் இன்னுமே புரியாம இருக்கு. எதை சமத்துவம் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, மார்க்கத்தை விற்கிறத சமத்துவம் சொல்லிட்டு இருக்கிறோம், தீன விற்கிறதுமா சமத்துவம் சொல்லிட்டு இருக்கிறோம். இங்க தொழுகைக்கு யாருமே வர்றது கிடையாது. பள்ளி பக்கம் எட்டி பார்ப்பதற்கு பல நாட்கள் ஆகிறது. ஜும்மா வேணும், ஜும்மா வந்தாட பள்ளிக்கு எட்டி பார்ப்போம். அந்த சமயத்துல இருந்துட்டு இங்க சமத்துவம் சொல்லிட்டு எதை போய் கொண்டாடிட்டு இருக்கிறோம்? இணை வைப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நான் எந்த மதத்திற்கும் இஸ்லாம் எதிரானது கிடையாது. நம்ம ஓதுறோம் அல்லவா, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ஒரு நிராகரிப்பார்களே அல்லாஹ் சொல்றான், நபியை நீங்கள் சொல்லுங்கள் நிராகரிப்பார்களை பார்த்து, நிராகரிப்பாளர்களே என்று அல்லாஹ் சொல்றான் அல்லவா. ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு 4 காஃபிர்கள் பேசுகிறார்கள். வரலாறை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். 4 காஃபிர்கள் ஹஸரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு பேசுகிறார்கள். 4 பேர் ரசூலுல்லாஹ்ட்ட பேச சொல்லி, அதுல அபூ ஜஹல், அதே போல வந்துட்டு ஆஸ் பின் வாஹில், வாலித் இப்னு முகைரா, அஸ்வத் என்கின்ற 4 காஃபிர்கள், 4 பேருமே பெரிய தலைவர்கள், அன்று மக்காவிலே பெரிய தலைவர்கள். இந்த 4 நபர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 3 ஆப்ஷன் தரும். ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன வச்சாங்க? 3 ஆப்ஷன் வச்சாங்க. ஒண்ணு என்னது? அவரை தலைவராக்குகிறோம். இரண்டாவது அவருக்கு தேவையான செல்வங்களை கொடுக்குகின்றோம். மூன்றாவது அவருக்கு தேவையான அழகழகான பெண்களை நாங்கள் தருகிறோம். ஆனால் முகம்மது ஒன்றே ஒன்று மட்டும் செய்யட்டும். முகம்மது ஒன்றே ஒன்றை மட்டும் செய்யணும். என்ன தெரியுங்களா? ஒரு கொஞ்ச காலத்துக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுங்க, எங்களுடைய கடவுளை வணங்குறோம். நாங்க எதை வணங்கிட்டு இருக்கிறோமோ அதை நம்ம எல்லாம் சேர்ந்து வணங்கணும். அடுத்து கொஞ்ச நாளைக்கு பின்னாடி முகம்மது வணங்குறாரு அல்லவா அந்த அல்லாஹ், அவரை நம்ம எல்லாம் சேர்ந்து வணங்கலாம். இதுக்கு மட்டும் முகமது ஒத்து வந்தா போதும். ஏன்னா நம்ம சமத்துவமா இருப்போம், நம்ம சகோதரத்துவமா இருப்போம். மக்காவுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம சகோதரத்துவமா சமத்துவமா இருக்கிறதுக்கு முகமது இது மட்டும் செஞ்சா போதும். அது செஞ்சாருன்னா அவருக்கு என்னென்ன தரும்? தலைவர் பதவி தரும், பணம் தரும், பொண்ணு தரும், பொருள் தரும், எல்லாம் தரும். முகமது செய்ய வேண்டியது என்ன மட்டும்தான்?
கொஞ்ச நாளைக்கு ஒரு 6 மாசத்துக்கு நம்ம எங்க கடவுளை அவர் வணங்கணும், இன்னொரு 6 மாசத்துக்கு அந்த கடவுளை என்ன பண்ணணும், வணங்கணும் அப்படின்ற விஷயத்த பேசுறாங்க. அப்ப இதை பேசுனதுக்கு பின்னாடி அப்பாஸ் அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் தராங்களாமா, அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கின்ற பொழுது அப்ப அப்பாஸ் அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஒருபோதும் நாங்கள் வணங்க மாட்டோம், ஒருபோதும் நாங்கள் வணங்க மாட்டோம், அல்லாஹ்வை தவிர என்ன பண்ண மாட்டோம், யாரையும் வணங்க மாட்டோம். இங்க சமத்துவம் சொல்லி எதை கொண்டு வந்தாங்க, ரசூலுல்லாஹ் எதை தான் கொண்டு வந்தாங்க? கொஞ்ச நாளைக்கு நம்ம எல்லாம் சமத்துவமா இருக்கிறதுக்காக கொஞ்ச நாளைக்கு உங்க கடை நம்ம கடவுளை வணங்கலாம், அடுத்தது உங்க கடவுளை ஒரு 6 மாசத்துக்கு வணங்கலான்றதான் சமத்துவமா கொண்டு வந்தாங்க. யார் அன்று காபிர்கள் எதை சமத்துவம் என்று சொன்னார்களோ அதே சமத்துவத்தை இன்று திணிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பிரச்சனை இல்லாம சமத்துவமா இருப்போம், அதனால ஒட்டுக்கா இருந்து ஒரு பக்கம் காபத்துல்லா, இன்னொன்று 2 மதங்களுடைய கடவுளுடைய புகைப்படங்களை வைத்து அதை ஆராதனை செய்வது, அதை வைத்து pongal வைப்பது, அதை வைத்து சூரியனை வணங்குவது, எது சமத்துவம்? இது எப்படி சமத்துவமா மாறும்? நம்ம குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. நீ என் கடவுளை வணங்கவே வேண்டாம், உன் கடவுளை நான் வணங்கவே மாட்டேன் என்கின்ற விஷயத்தை தான் இஸ்லாம் நமக்கு அழகா சொல்லி தருது. அதற்கு கடைசியில சொல்கிறோம், லக்கும் தீனக்கும் வலிய தீன், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, இதுதான் சமத்துவம், இதுதான் சமத்துவம். உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, இதுதான் சமத்துவம். ஒருபோது ரெண்டுமே ஒன்னாகாது, ரெண்டுமே ஒன்னாகாது. சமத்துவம் என்ற பெயரில் ஒன்று சேர்ப்பது கூடாது, ஒன்றாகாது. சமத்துவம் என்ற பெயரில் என்னதுங்க இணை வைப்பை செய்வது இஸ்லாம் ஒத்துக்கொள்ளாது. சமத்துவம் என்றால் லக்கும் தீனக்கும் வலிய தீன், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, இதுதான் சமத்துவம். அப்ப இதுக்குள்ள இருக்கிறவன் நம்ம, இதுக்குள்ள இருக்கிறவன் அநியாயத்துக்கு இணை வைப்புக்குள்ள சர்வசாதாரணமா. இதுல எல்லாம் நம்முடைய சமூகத்தினுடைய பெண்கள் தலையில துணியை போட்டு அப்படியே அரிசியை கலந்து உள்ள போட்டு கொல கொல கொலன்னு கொலை வேடிக்கைகின்ற போது இது பண்ணும் போது சந்தோஷத்துல எல்லாம் அல்லாவே பக்கத்துல இருந்து இறங்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு எல்லாம். வீட்டுல தொழுகிறாங்களா, இபாதத் செய்யறாங்களா, குர்ஆன் ஓதுறாங்களா? எந்த இதுவும் கிடையாது. இஸ்லாத்திற்கான அடிப்படை வீடுகள் இருப்பது கிடையாது. ஆனால் வெளியே போகின்ற பொழுது புர்காக்களையும் தன் மப்தாக்களையும் போட்டுட்டு pongal இடுவது, சாமி கும்பிடுவது, என்ன இது? எதுல சமத்துவம்? இது எப்படி சமத்துவம் ஆகும்? தொப்பி போட்டுக்கிட்டு நிற்கிறார், பொங்கலை பரிமாறிக்கிறாங்க. நான் உணவுகளை எதுபோதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யூதருடைய வீட்டுல சாப்பிட்டு இருக்கிறாங்க. சாப்பிடுவதில் எந்த தப்புமே கிடையாது. ஒரு மாற்று மதத்தினர் நம்மளை சாப்பிட கலைக்கிறாரு, போலாமானா தாராளமா போலாம், அது சமத்துவம்.
ஒருத்தர் கூப்பிடுறாரு, எங்க வீட்டுல சாப்பாடு வச்சிருக்கேன் வாங்க அப்படின்னு. அங்க என்ன மட்டும்தான் பார்க்கணும், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கப்படாததை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்ப அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கப்பட்டிருக்கா? பெரும்பாலான இந்துக்கள் எல்லாம் நம்மளுடைய கூப்பிடும் போதே சொல்லுவாங்க, பாய் நாங்க பாய் கடையில தான் பாய் இது வாங்குவோம், வாங்க பாய் சொல்லிதான் கூப்பிடுவாங்க. பெரும்பாலும் அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. பாய்னா இப்படிதான் சாப்பிடுவாங்க, கூப்பிடுறாங்க. நம்ம சாப்பிடாம இருப்பது கிடையாது, சாப்பிடுவோம், நம்மள்ட்ட இருக்கிறத கொடுப்போம், பரிமாறிக்குவோம், உணவுகள் பரிமாறிக்குவோம், இது சமத்துவம். வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொள்வோம், இது சமத்துவம். ஆனால் ஒருபோதும் நாம் அதாக மாற மாட்டோம், அதான் மாறுவதற்கு அனுமதி கிடையாது. அப்ப இங்கு புரிந்து கொள்ள வேண்டும், சமத்துவம் என்கின்ற பெயரில் இணை வைப்புக்குள் சென்று விடாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்வார், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் நமக்கு சொல்லி தருவான், அல்லாஹ் நமக்கு சொல்லி தருவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள், ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்வான். அல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமாகவே அன்றி நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்கின்ற எச்சரிக்கை அல்லாஹ் நமக்கு சொல்வான். எவ்வளவு பெரிய கிஃப்ட் தெரியுங்களா? நான் நீங்கெல்லாம் சமத்துவத்தை பேசக்கூடியவர்களுக்கு நான் ஒன்றே ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். நான் எப்பொழுதும் சொல்வதுதான், நம்மெல்லாம் வந்துட்டு இஸ்லாம் இலகுவா நமக்கு கையில கிடைச்சிருச்சு. நமக்கு இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது. இங்க எத்தனை பேர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருப்போம்? கலிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ள வந்தவங்க எத்தனை பேர் இருப்போம்? கலிமாவே சொல்லியிருக்க மாட்டோம். அதனுடைய வேல்யூவேஷன் என்னன்னு நமக்கு தெரியாது, அதனுடைய மகத்துவம் என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த கலிமாவை தாங்கிக் கொண்டு இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டதால் நம்முடைய முன்னோர்கள் பட்ட பாடுகளை கொஞ்சம் எடுத்து மட்டும் பாருங்கள், கொஞ்சம் எடுத்து மட்டும் பாருங்கள். ஆனால் அவர்கள் அவ்வளவு துன்பத்திற்கும் உள்ளான பொழுதும் கூட அல்லாஹ்வுக்கு இணை வைப்புக்குள் அவர்கள் செல்லவில்லை என்பதுதான் இந்த நிதர்சனம். எந்த நிலையிலும் ரப்புக்கு இணை வைக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் அவர்கள் செய்யவில்லை. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? தீன் இலகுவா நமக்கு வந்துருச்சுனால அசால்ட்டா இணை வைப்புக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். தீன இலகுவா கிடைச்சிருச்சு. மார்க்கத்தினுடைய அடிப்படை தெரியுமா? அசல் என்னன்னு தெரியுமா? ஃபர்லாக்கப்பட்ட விஷயங்களை சரியாக செய்கிறோமா? ஆனா இதெல்லாம் இந்த சமூகம் யோசிப்பதே கிடையாது. நாங்கள் சமத்துவமாக இருக்கிறோம். இஸ்லாம் அனைத்து மக்களையும் சமத்துவமாக இருக்க சொல்கிறது. மதினாவுக்குள் சென்ற பொழுது அங்கு பிரிந்து கிடந்த மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தவர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நாயகத்தின் கையில் தலைமை பதவி வந்ததற்கு பின்னாலே தான் பிரிந்து கிடந்த யூதர்களை ஒன்று சேர்த்தார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரலாறு.
யூதர்களுக்குள் ஒற்றுமையை கொண்டு வந்தார், எல்லோருக்குள்ளும் ஒரு இணக்கத்தை கொண்டு வந்தார், எல்லோரும் ஒன்றுதான் என்கின்ற நிலையை கொண்டு வந்தார். ஒரு யூதனின் ஜனாசாவை கொண்டு செல்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்றாங்க. யாருடைய ஜனாசாங்க? யூதனுடைய ஜனாசா கொண்டு செல்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்றாங்க. எழுந்து நின்ற பொழுது அங்க இருக்கவங்க கேட்டாங்க, உமர் இல்லாம கேட்டாங்க, நாயகமே அது யூதனுடைய ஜனாசா, ஏன் எந்திரிச்சு நிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவரும் மனுஷன் தானே, மனிதன் தானே அவரு. யூதனாக இருந்தா மனிதன் இல்லாம போயிடுவாரா? மனிதன் தானே. ஜனாசாவுக்கு இழுந்திருந்தவர்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நாயகம் காட்டியது. நாயகம் யூத பெண்மணியுடைய வீட்டுல போய் சாப்பிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்குமேன்ட்டு என்ன பண்ணாங்க அந்த யூத பெண்மணி? ரசூலுல்லாஹ்க்கு என்ன பண்ணாங்க? ஆட்டினுடைய முன்செப்பை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது. ஆட்டினுடைய முன்செப்பை ரசூலுல்லாஹ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால அந்த யூத பெண்மணி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அந்த ஆட்டினுடைய முன்செப்பையில தான் ரசம் தடவி வச்சாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு. ரசூலுல்லாஹ் சாப்பிட்டாங்க, சஹாபாக்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிடுகின்ற பொழுது ரெண்டு சஹாபாக்கள் வஃபாத் ஆகிட்டாங்க. அதற்கு பின்னாடி ரசூலுல்லாஹ்வுக்கு அது அறிவிக்கப்பட்டது. ரசூலுல்லாஹ் அதை சாப்பிடாம இருந்தாங்க. ஆனா அதனுடைய நோயின் தாக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்துச்சு. அந்த யூத பெண்மணி வைத்த அந்த விஷத்தினுடைய தாக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்துச்சு. அதற்கு பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணியை மன்னித்து விட்டார்கள். அந்த இதுக்கு மட்டும் என்ன பண்ணாங்க, இரண்டு நபர்களுக்கு விஷம் வைத்ததற்காக அந்த பெண்மணிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு ரசூலுல்லாஹ் அந்த பெண்மணியை மன்னிக்க விட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு விஷம் வச்சதுக்காக பண்ணல, ரசூலுல்லாஹ் சாப்பிட்டு இருக்கிறாங்க. யூதர்கள் வீட்டுல ரசூலுல்லாஹ் சாப்பிட்டு இருக்காங்க, காபிர்கள் வீட்டுல ரசூலுல்லாஹ் சாப்பிட்டு இருக்கிறாங்க. சாப்பிடலாமா? சாப்பிடலாம். பார்க்க வேண்டிய ஒன்று மட்டும்தான், அல்லாஹ்வின் பெயரை சொல்லி அறுக்கப்பட்டுள்ளதா என்பதை மட்டும் பார்க்கணும். இதை வச்சு இதெல்லாம் இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது, தாராளமா சாப்பிடலாம். அங்கிருந்து நம்ம வாங்கலாம், நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இது சமத்துவம். எந்த நிலையிலும் சரி, பிற மதத்தினுடைய வழிபாட்டுகளை கேவலமாக கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. இழிவாக பேசுவதற்கு அனுமதி கிடையாது. அசிங்கமாக பேசாதீங்கன்னு நல்லா எச்சரிக்கை சொல்றான், நீ பேசாதீங்கன்றான். இது சமத்துவம். யாருடைய மத உரிமையையும் தலையிடாமல் இருப்பது சமத்துவம். இதுதான் சமத்துவமே தவிர நம்மை கொண்டு போய் அடமானம் வைப்பது ஒருபோதும் சமத்துவம் ஆகாது. அது சமத்துவமே ஆகாது. தயவு செய்து சொல்லிக் கொள்கிறேன், அனைத்து கட்சியிலும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நண்பர்களுக்கு பொதுவாக சொல்லிக் கொள்கிறேன், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த 3 நாட்களாக தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு சமத்துவ pongal. எல்லாம் புர்கா போட்டுட்டு தான் நிக்கிறேன், எல்லாம் தொப்பி போட்டு. அது வரைக்கும் தொப்பி கூடாது, ஜாயிஸ் கிடையாது. அது வரைக்கும் தொப்பி போட்டா ஷிர்கு. அது வரைக்கும் தொப்பிலாம் போட மாட்டோம். ஆனா எங்க மட்டும் போட்டுப்போம், சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு மட்டும் தொப்பி போட்டுப்போம். அப்பதான் நான் bayan தெரியும். அதுக்காக எந்த கண்டிஷன்ல இருக்கோம் நம்ம? இணை வைப்பை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறோம். ரப்பின் மீது அச்சம் இல்லை. எவ்வளவு பெரிய மார்க்கம் தெரியுமா? அறிவார்ந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை சமத்துவம் என்ற பெயரில் தயவு செய்து இணை வைப்புக்குள் செல்லாதீர்கள். நீங்கள் அப்படி செய்தால் நீங்கள் மீண்டும் ஷஹாதத்தை சொல்லி நீங்கள் முஸ்லீமாக வேண்டும் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா காபத்துல்லாவுக்கு போய் பொட்டு வைக்கிறதுனா அது எப்படி இருக்கும்? பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு வருத்தத்தை வெறிய தரக்கூடிய விஷயமா இருக்கும். அப்ப எதை செஞ்சிட்டு இருக்கிறீங்க? அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஹக்கியில இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு பெரிய ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கிறான். முஸ்லீம் என்ற ஒரு நியாமத்தை கொடுத்திருக்கிறான். அது இழந்துராதீங்க, அது இழந்துராதீங்க. சையதினா பிலால் ரலியல்லாஹு தஆலா எப்பொழுதும் பேசுவோம் பிலால் ரலியல்லாஹு அவர்களை பற்றி. அவருடைய ஈமானை கொஞ்சம் ஒரு கணம் யோசித்து பாருங்கள். அவர்கள் பட்டதில் 1% கூட இந்த சமூகம் இஸ்லாத்திற்காக இன்னும் என்ன அதாபுகளை சந்திக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா வரலாற்றில் பேச வேண்டிய மிகப்பெரிய தலைவர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா. அவர் எவ்வளவு தூரத்திற்கும் கோடீஸ்வரர் தெரியுமா? பெருகுண்ட கோடீஸ்வரர். மக்காலேயே அவர் ஒரு வீதியில நடந்து சென்றார்னா அந்த நடந்து சென்றிருக்கான்றதுக்கான அடையாளம் என்னன்னா, அவரை பார்க்கலினால் பரவாயில்ல, எப்ப இந்த வீதியில முஸ்அப் அவர் நடந்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை பார்க்காதவரும் சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த அளவுக்கு அவர் போடக்கூடிய அத்தர் உயர்தரமானதாக இருக்கும். முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் போடக்கூடிய அத்தர் அந்த வீதிக்குள்ள போனாலே இந்த வீதியே மனமானது. அவ்வளவு பெரிய உயர்ந்த அத்தரை போட்டுக் கொண்டிருந்த வாலிபர் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னாடி நிலைமை என்ன தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னாடி அவரை வீட்டுல கட்டி போட்டு வச்சாங்க. வரலாறை எடுத்து படித்து பாருங்க. கட்டி போட்டு வச்சாங்க. தடையை தகர்த்துட்டு வெளியே வந்தார். அவர் ஒதுக்கி வச்சாங்க. எல்லாம் தாண்டி முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் வந்து நின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு இஸ்லாத்தை கொண்டு செல்வதற்கு நியமிக்கப்பட்ட நபர் தெரியுமா? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா. மதீனாவுக்கு முஹம்மது ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னாலேயே முஹம்மது ரசூலுல்லாஹை எதிர்பார்த்து மதீனாவாசிகள் எல்லாம் காத்திருந்தார்கள் என்ற வரலாற்றை சொல்வோம் அல்லவா? இந்த மக்களை காப்பதற்காக ரசூலுல்லாஹை பார்க்கும் அளவுக்கு ஈமானை உள்ளத்தில் விதைத்தவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா. மதீனாவுக்கு போனாங்க. ரசூலுல்லாஹை பார்க்காத மக்கள் நாயகத்தை பார்த்தே ஆக வேண்டும் என்கின்ற ஆவலை உண்டாக்கி எல்லையில வந்து இருந்தாங்க. ஒரு வார காலத்தை நாயகம் வருவாரா, நாயகம் வருவாரா, நாயகம் வருவாரா, எப்பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் வருவார் என்று மதீனத்து மக்கள் எல்லாம் காத்து நிற்கின்ற அளவுக்கு நாயகத்தின் மீது காதலை கொண்டு வந்தவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா.
அவருடைய வரலாறு என்ன தெரியுமா? கடைசி நிலைகள் உஹது களத்தில் வஃபாத் ஆகிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்னாடி பொதுவாகவே போர்க்களத்துக்கு போகிறவங்களுக்கும் சரி, உம்ராவுக்கு போறவங்களுக்கும் சரி, அவர்கள் உம்ரா செய்கின்ற போது வஃபாத் ஆகிவிட்டால் அவருடைய இந்த இஹ்ராம் உடை இருக்குல்லவா, அதுதான் அவர்களுக்கு கஃன், அதுதான் அவங்களுக்கு கஃன். அதே போலதான் போர்க்களத்திற்கு போகின்ற பொழுது அவர்கள் போர்க்களத்திற்கு என்ன ஆடையை உடுத்தி போகிறார்களோ அந்த ஆடை தான் அவருடைய கஃனாகும். புதுசா நம்ம விளையாட்ட புதுசாலாம் எடுத்தெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, கஃனிட மாட்டாங்க, இன்னொரு துணியில கஃனிட மாட்டாங்க. போர்க்களத்திற்கு என்ன ஆடையோடு வந்தார்களோ அதே ஆடை தான் அவர்களுக்கு அது கஃனாகும். அப்படி முஸ்அப் பின் உமைர் அவர்களுக்கு கஃன் செய்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துணியை மேல மண்டைக்கு இழுக்கிறாங்க, இழுத்தா கால் தெரியுது, கால் தெரியுது, காலுக்கு இன்னொரு துணி இல்லை. முஸ்அப் பின் உமைர் இருந்தாங்க. ரொம்ப கடுமையான சூழல்ல வாழ்ந்தாங்க, ரொம்ப கடுமையான சூழல். போட்டிருக்க ஆடை இழுத்தா கால்ல பாதி வாசி பாதி காலு தெரியுது, காலுக்கு இழுத்தா இதுக்கு மேல முழுசா தெரியுது. அப்ப என்ன பண்ணாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? துணியை எடுத்து தலைக்கு மேல கட்டி காலுக்கு புல்ல வச்சு கட்டி அடக்கம் செய்யப்பட்டது என்பது வரலாறு சொல்லும் உண்மை. ஈமானுக்காக எதையும் தூக்கி இருந்தவர்கள் சஹாபாக்கள். அதனால்தான் ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்ற வார்த்தையை பெற்றார்கள். ரப்பு நம்மளை பொருந்திக் கொள்ளுமா இல்லையா? நாளை மறுமையில் ரப்புனுடைய பொருத்தம் இல்லாமல் சூனத்திற்குள் நுழைந்து விட முடியுமா? என்ன அமல் வேணா செய்யுங்க, ரப்புனுடைய பொருத்தம் இல்லை என்றால் சூனத்திற்குள் நுழையவே முடியாது. ரப்பின் பொருத்தம் வேண்டும் என்றால் ஈமானில் உறுதியாக இருங்கள். ஈமானை யாருக்காகவும் அடமானம் வைக்காதீர்கள், தயவு செய்து அடமானம் வைக்காதீர்கள். பதவி, பொருள், பொண்ணு இதெல்லாம் தேவையில்லை. முகமது ரசூலுல்லாஹ் காட்டினார்கள். நாயகம் எந்த இடத்திலையும் ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை, தீனை விட்டுக் கொடுக்கவில்லை. நாம் முகமது ரசூலுல்லாவை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள், நாமும் அதே ஈமானோடு உறுதியாக இருக்க வேண்டும். அதனால் கண்ணியத்திற்குரியவர்களே, தயவு செய்து எது சரி எது தவறு என்று யோசித்து முடிவெடுங்கள். சகட்டு மேனிக்கு இதெல்லாம் சரி, இதெல்லாம் செய்தால்தான் நமக்கு அரசியல். இப்படிப்பட்ட அரசியல் இந்த சமூகத்துக்கு தேவையில்லை. ஈமானை அடமானம் வைக்கும் அரசியல் இந்த சமூகத்துக்கு தேவை. நான் ஈமானோடு நிற்கிறேன், என் ஈமானுக்கு பாதகம் வரும் என்றால் அது யாராக இருந்தாலும் தூக்கி எறிய வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். சையதுனா அபூபக்கர் அவர்கள் போர்கள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னாடி அபூபக்கர் அவர்களிடம் வந்து அவருடைய மகனார் சொல்கிறார், உங்களை நான் பார்த்தேன் போர்க்களத்துல, நீங்க எதிரி டீம்ல இருந்தீங்க, ஆனா நீங்க என்னுடைய அத்தானால நான் உங்களை விட்டுட்டேன், என்னுடைய அத்தானால என்னுடைய தந்தையினால நான் உங்களை விட்டுட்டேன். ஆனா அபூபக்கர் நாயகம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? உண்மைக்கே பெயர் போனவர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா.
சொன்னார்கள், நான் உன்னை பார்க்கல, நான் பார்த்திருந்தேன்னா மகன்லாம் பார்த்திருக்க மாட்டேன், என் ஈமான் தான் எனக்கு பெருசு என்றார்கள் சரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அதனால்தான் அவர்களை போல் இந்த உலகத்தில் நன்மை செய்தவர் யாரும் இல்லை. எவ்வளவு முயற்சித்தாலும் அபூபக்கர் அவருடைய அந்த கால் தூசிக்கு இந்த சமூகம் நெருங்காது என்பதுதான் நிதர்சனமான. ஈமானை அவ்வளவு அழுத்தமாக பிடித்திருந்தார்கள். ஆனால் இன்று சர்வசாதாரணமாக ஈமானை அடமானம் வைக்கின்றோம். தயவு செய்து ஒரு முறை நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு பெரிய கிஃப்டை கொடுத்திருக்கிறான், இஸ்லாம் என்கின்ற கிஃப்டை. அதை சொந்த லாபத்திற்காக, சுய அடையாளத்திற்காக அதை அடமானம் வைத்து விடாதீர்கள். அல்லாஹ் ஒருபோதும் அந்த பாவங்களை மன்னிப்பதே கிடையாது என்று சொல்கிறான். அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்றான். லா யக்ஃபிரு அப்படின்ற அல்லாஹ் நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால் ஈமானை அடமானம் வைக்கும் எந்த செயலையும் தயவு செய்து செய்யாதீர்கள். அல்லாஹு தாலா ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய நசீபினை தருவானாக. சமத்துவத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய நன்னசீப் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.